ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக ரெண்டு வகையான ஸ்வீட் ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன், நாட்டு சோளம். அதே கப்லேயே ஒரு கப் அளவு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்லேயே கால் கப்பில் இருந்து அரை கப் அளவு உளுந்து எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் 4-5 டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு 7-8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தண்ணி வந்து நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். அந்த தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதனால் நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. சோளம் வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஒரு 7-8 மணி நேரம் ஊற வைக்கணும். குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதும் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக அரிசியில் பண்ணுறதை விடையும் சோளம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா ஊறி இருக்குது. கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சிலேயே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இது மாதிரி அரைச்சிட்டு மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவு வந்து நல்லா புளிக்க வச்சிடலாம். ஒரு 6-7 மணி நேரத்துக்கு புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும். நல்லா கலந்துட்டு புளிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. இதில் வந்து நான் இன்றைக்கி கருப்பட்டி தான் சேர்த்துருக்கேன். வெல்லம் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சுக்கு பொடி வேணுனாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மாவு நல்லா கலந்துட்டு நம்ம எப்போவும் பணியாரம் ஊற்றுவோம்ல, அது மாதிரி கொஞ்சமாக நெய்யோ அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துட்டு ஊற்றி மீடியம் ஹீட்டில் வச்சு வேக வைங்க. ஏன்னா கருப்பட்டி சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு கலர் மாறிடும், உள்ளே வந்து வேகாது. அதனால மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு கருப்பட்டி சேர்த்துருக்கிறதுனால அப்படியே சாக்லேட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். குட்டீஸும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்காம நம்ம நார்மலாக அரிசியில் பண்ணுறதை விடையும் சோளத்தில் பண்ண பணியாரம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வெல்லம் வந்து ஒரு அரை கப் போல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளை பாகுலாம் வேணாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக தான் இப்போ ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பாசிப்பருப்பு, அதை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் அளவு தேங்காய் துருவலும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் நீங்கள் வேணும்னா லைட்டாக நெய்யில் வறுத்து கூட சேர்த்துக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பாகு வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சூடோடையே இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ வந்து தேவைப்படுதோ அவ்வளோ வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க வெல்லத்தோட கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கிறதுனால கொழுக்கட்டையும் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் இருந்த மாதிரி இருக்குது. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து பிடி கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது மாதிரியே எல்லா மாவையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான பிடி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடும். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் மாவு வந்து வறுத்துட்டு பண்ணிங்க அப்படின்னா நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும். கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Bye friends.